Kaatu vilangugal. யானை எலிஃபண்ட், சிங்கம் லயன், புலி டைகர், சிறுத்தை சீட்டா, ஓநாய் வுல்ஃப், ஒட்டகச்சிவிங்கி ஜிராஃப், கழுதை புலி ஹைனா, மான் டீர், வரிக்குதிரை ஜீப்ரா, குரங்கு மங்கி, காட்டுப்பன்றி வைல்ட் போர், கேங்கரூ, நீர் யானை ஹிப்போபாட்டமஸ், காண்டாமிருகம் ரைனோசரஸ், முதலை crocodile, செங்கரடி பூனை பாண்டா, முள்ளம்பன்றி porcupine, கோலாக்கரடி கோலாபேர், நீர்நாய் ஆட்டர், நரி ஃபாக்ஸ், ஒட்டகம் கேமல், காட்டெருமை பைசன். இன்னும் நிறையா வீடியோஸ் பார்க்குறக்கு SlateKuchi Kids Learningனு சர்ச் பண்ணுங்க.